மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்காகத்தான் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து குஜராத் கலவரத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல, மோகன்லால் பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்களுடைய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய எம்புரான் என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் சொல்ற, குஜராத் கலவரம் ஆர்எஸ்எஸ் ஆல் நிகழ்த்தப்பட்டது, மோடியால் நிகழ்த்தப்பட்டது எதற்காக அப்படின்னா இந்தியாவினுடைய ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்காகத்தான். அதுக்கு என்னென்ன காரணங்கள், எப்படி பண்ணா அப்படிங்கிறத தோலுரித்து காட்டுகிறது மோகன்லால் பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய எம்புரான் என்று சொல்லக்கூடிய திரைப்படம். எல்லாருமே போய் பார்த்துருங்க. ஏன்னா மோடிக்கு இனி இருக்க போட மாட்டாது. ஏன்னா விரைவு விரைவில் இந்த படத்துக்கு தடை போட்டாலும் போட்டுருவானுங்க. இல்லாட்டா ஆர்எஸ்எஸ்காரனை போல தியேட்டருக்கு கொண்டு விட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு படத்தை ஊற்றி மூணுனாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால எவ்வளவு சீக்கிரமாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த படத்துக்கு போய் பார்க்க முடியுமோ போய் உடனடியாக பார்த்துருங்க. இப்போ நான் சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். மோகன்லால் என்று சொல்லக்கூடிய நடிகர் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகச்சிறந்த நடிகர்களுடைய பட்டியலில் மோகன்லால். இப்போ கமலஹாசன், மோகன்லால் இல்லையா, இப்படி ஒரு நம்ம ஒரு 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 அஞ்சு ஆறு பேர் பட்டியல் போட்டோம்னா அதில் அவருக்கு ஒரு மிக முக்கியமான அந்த மனிதர் நடித்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் எம்புரான் இல்லையா. அதாவது இந்த டிக்கெட் புக்கிங்கில், அதாவது திரைப்படம் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டிக்கெட் புக்கிங்கில் ஏறத்தாழ அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் நடந்திருப்பதாக சொல்லப்படுது. அது ஒரு பெரிய ரெக்கார்டு. அதாவது இந்த புஷ்பா மாதிரியான இந்த படம்லாம் இருக்கு இல்லையா, ஆர்எஸ்எஸ் சங்கி படங்கள், இந்த சங்கி படங்களெல்லாம் விட மிகப்பெரிய அளவில் வசூல் செய்திருக்கிறது இந்த திரைப்படம் அப்படிங்கிற ரெக்கார்டெல்லாம் வந்துருச்சு. இப்போ மோகன்லாலை பற்றி இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். மோகன்லால் படிக்கிற கூடிய காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எஸ்எஃப்ஐ மாணவர் அமைப்பில் இருந்திருக்கிறா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். மோகன்லால் என்ன பண்ணார் அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க, சங்க பரிவாரங்கள் கட்டியிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரமுகர்களுக்கெல்லாம் அழைப்பு விடப்படுகிறது. அழைப்பு விடப்படும் போது அது மோகன்லாலுக்கும் அழைப்பு விட்டிருக்கிறார்கள். ஆனால் மோகன்லால் அதை நிராகரித்தார். என்னால் முடியாதுடா, நாங்கள் வர முடியாது, உன்னால் முடிகிறதை நீ செஞ்சுக்கோ. அவர் அந்த நிகழ்வில் பங்கெடுத்து கொள்ளவில்லை. சரி, இப்போ அடுத்தது வருவோம். இந்த படத்தினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய பிருத்திவிராஜ் சுகுமாரன், இவருடைய அப்பா சுகுமாரன் மிகப்பெரிய நடிகர், ஒரு மிகப்பெரிய இன்டலெக்சுவல், அதிகமாக வாசிக்கக்கூடியவர், அங்கிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக முக்கியமான அனுதாபி, கடைசி வரையிலும் அந்த கட்சியிலேயே பயணித்தவர். அவருடைய பையன்தான் இந்த பிருத்திவிராஜ் என்று சொல் மொழி மாதிரியான நல்ல படங்களில் நடித்தவர், மிகச்சிறந்த இயக்குனர். அதாவது சினிமாவை பற்றிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரித்து போட்டு மேயக்கூடியவர், அந்த அளவுக்கு நாலேஜான ஒரு பர்சன். சரியா? இந்த பிருத்திவிராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அவருடைய அப்பா கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டேன். இப்போ இவர் வந்து ஆரம்ப காலங்களில், தொடக்க காலங்களில் சிறுவர்களாக இருந்தபோது இவரும் இவருடைய இவருடைய அண்ணன் இந்திரஜித் ரெண்டு பேரும் அவர் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய சாகாக்களுக்கு சென்றிருக்கிறார்கள். சென்று கொஞ்சம் நாள்லேயே பிருத்திவிராஜுக்கும் இந்திரஜித்துக்கும் தெரிஞ்சிருச்சு, இங்கே என்ன சொல்லித்தரானுங்க, சாகாங்கிறது எதுக்காக வச்சிருக்கானுங்க, ஆர்எஸ்எஸ்காரன் இங்கே இங்கே வரக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பிறகு அந்த பக்கமே நாங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜும் இந்திரஜித்தும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மோகன்லாலும் பிருத்திவிராஜும் இந்திரஜித்தும் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு திரைப்படத்தை செய்திருக்கிறார்கள். இதில் முரளி கோபின்னு ஒருத்தர், அவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர். அவர் வந்து ஒரு சங்கி ஆதரவுள்ள ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர். அவர் ஒரு சங்கி ஆதரவாளர். ஆனால் சங்கி ஆதரவாளராக இருந்தவரே சங்கிகளுக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால் எல்லாருக்குமே மூளை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இவனுங்க மிகப்பெரிய ஆபத்து, இவனுங்க அரசியல் என்ன அப்படிங்கிறத அவர்களே ஆர்எஸ்எஸ் ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ் அனுதாபியாக இருந்தவர்கள் எழுதுறாங்க, ஆர்எஸ்எஸ் ரொம்ப ஆபத்தானது, மோடி ரொம்ப ஆபத்து, அமித்ஷா ரொம்ப ஆபத்து, பாஜக ரொம்ப ஆபத்து, இவர்கள் கலவரம் உருவாக்குவதே ஆட்சிக்கு வர்றதுக்காக தான். அப்படிதான் குஜராத்தில் கலவரத்தை உருவாக்குனாங்க, மூவாயிரம் பேரை கொலை பண்ணாங்க, மதத்தை வைத்து கடவுளை வைத்து அரசியல் செய்பவர்கள் இவர்கள் அப்படிங்கிறத அவர் எழுதியிருக்கிறார். இப்போ இதெல்லாம் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இது வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் மக்கள் கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சாங்க. நீங்கள் பாருங்க, வட இந்தியாவுக்கு தென்னிந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் சொல்றேன். அங்கே சாவான்னு ஒரு படத்தை பண்ணுறான், இல்லாத விஷயத்தை இல்லையா, இல்லாத ஒரு விஷயத்தை உண்மைன்னு சொல்லி ஒரு புனையப்பட்ட ஒரு படத்தை சொல்கிறான் ப பண்ணுறான். அது வட இந்தியாவில் ஓடுது, தென்னிந்தியாவில் அது இருந்த இடம் தெரியாமல் போச்சு. அந்த படம் தென்னிந்தியாவில் ரிலீஸ் ஆச்சு, ஆனால் இருந்த இடம் கூட தெரியாமல் போச்சு. சாவா படத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன் பூரா அவுரங்கசீப் எங்கே வந்து நகைகளெல்லாம் கொண்டு வந்து புதைச்சி போட்டிருக்காருன்னு சொல்லி இவனுங்க எல்லாம் போயிட்டு கடார கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போனதெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு வட இந்தியா இருக்குது. ஆனால் தென்னிந்தியாவில் பாருங்க, நீங்கள் தென்னிந்தியாவில் எம்புரான் மாதிரியான படங்கள் வருது, ஆர்எஸ்எஸ்ஐ தோலுரிக்கக்கூடிய படங்கள் வருது. அதான் அதுக்கு இதுக்குமான ஒரு பெரிய வித்தியாசம். அது எம்புரான் இந்திய அளவில் மிகப்பெரிய ஹிட்டாக மாறுது. இப்போ இதுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ்காரன் நேற்றுக்கு நேற்றுக்கு நடந்த ஒரு முக்கியமான செய்தி இன்னொன்று சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது கேரளாவினுடைய கேரள மாநிலத்துடைய பாஜக தலைவராக ஏஷியா நெட்னு ஒரு சேனல் இருக்குது, உங்களுக்குலாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ஏஷியா நெட் சேனலுடைய ஓனராக இருக்கக்கூடிய ராஜீவ் சந்திரசேகர்னு ஒருத்தர் கடந்த முறை வந்து பாராளுமன்ற தேர்தலில் திருவனந்தபுரம் தொகுதியில் பாஜகவுடைய சார்பாக போட்டியிட்டு தோத்தார், சசி தரூர்கிட்ட தோத்தார். இவர் வந்து இப்போ வந்து கேரள மாநிலத்தினுடைய பாஜகவுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கார். நியமிக்கப்பட்டு ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. நேற்றுக்கு வந்து எம்புரான் ரிலீஸ் ரிலீஸுக்கு உடனே வந்து அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒன்று போடுறார். மோகன்லாலுக்கு வாழ்த்துக்கள், எம்புரான் திரைப்படம் வெற்றி அடைவதற்கு நான் மனதார வாழ்த்துகிறேன், எம்புரான் படத்தை பார்ப்பதற்கு எல்லாரையும் மாதிரி நானும் ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டார். படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. மத்தியானத்துக்கு பிறகு இந்த ராஜீவ் சந்திரசேகருடைய ட்விட்டருக்கு கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்காரன் பூரா கெட்ட வார்த்தை பேசுகிறான்.
கெட்ட வார்த்தைனா அந்த ராஜீவ் சந்திரசேகரை நீ எப்படா இந்த படத்தை வந்து நீ ப்ரொமோட் பண்ணுவ, மோகன்லாலை எப்படா நீ பாராட்டுவ, பிருத்திவிராஜை நீ எப்படா பாராட்டுவ, நம்மளை வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்க, நம்ம எல்லாம் கலவரம் செய்கிறவனுங்க, நம்ம வந்து இதுக்காக தான் பிறந்திருக்கிறோங்கிற மாதிரிலாம் படம் எடுத்து வச்சிருக்கிறான். ஆர்எஸ்எஸ்காரன் என்ன செய்கிறது அப்படிங்கிறத அப்படியே அம்பலப்படுத்தி வச்சிருக்கிறான். இப்படி சொல்லக்கூடிய ஒரு படத்தை நீ எப்படா பாராட்டுவ அப்படின்னு பக்கம் பக்கமாக கெட்ட வார்த்தை ராஜீவ் சந்திரசேகரன் அப்படி பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணி இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டு அதில் மோகன்லால் இப்போ ராஜீவ் சந்திரசேகர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல அழகான ஃபோட்டோ வேறு ராஜீவ் சந்திரசேகர் போட்டார். போட்டு என்னாச்சுன்னா அப்படி இன்னைக்கு கதறிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆனால் ஒன்று என்ன தெரியுமா, மோடிங்கிறவர் யார், ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது என்ன, அமித்ஷாவுடைய சித்தாந்தம் என்ன சொல்லுது, அதை தெளிவாக இந்த திரைப்படம் எடுத்துரைக்கிறது. இது இது உண்மையிலே நான் சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு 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 பயங்கரவாத இயக்கம்தான், அது கலவரம் செய்கிற ஒரு இயக்கம்தான், அதில் இருக்கிற எவனுமே நல்லவன் கிடையாது, அவனுங்களுக்கு யாருக்குமே ஒற்றுமையை பற்றி கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை துணிச்சலோடு ஒருத்தன் படம் பண்ணணும்னா உண்மையிலே அவனை நம்ம பாராட்டணுமா வேண்டாமா? நான் மீண்டும் சொல்கிறேன், மோகன்லாலுக்கு வாழ்த்துக்கள், பிருத்திவிராஜ் சுகுமாரனுக்கு வாழ்த்துக்கள், அந்த டீமில் இருந்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், முரளி கோபி எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்தை வெகுவாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்திய மக்கள், ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து பாருங்கடா, மோடியை கதற விட்டுருக்கிறார், ஆர்எஸ்எஸ் கதற விட்டுருக்கிறார், ஆர்எஸ்எஸ்னா என்ன அப்படிங்கிறத அப்படியே சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்துருங்க. நானும் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் போய் பார்த்துருங்க, கிடைக்கிற கேப்பில் போய் பார்த்துருங்க. ஏன் தெரியுமா, இது விரைவில் இந்த படம் எப்படியும் ஒரு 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 ஐநூறு கோடி அறுநூறு கோடி அப்படின்னு க கலெக்ட் பண்ணிடும். ஆனால் இப்போ இந்த செய்தி மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் வட்டாரத்துக்குள்ளே தீயாக பரவிட்டு இருக்கு. இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஒரு தடை விதித்தாலும் விதிப்பானுங்க, இல்லாட்டா திட்டமிட்டே இந்த திரைப்படம் ஓடக்கூடிய தேட்டருக்கு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணுவானுங்க. சரியா? இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. பிறகு நம்ம ஓடிடியில் வர்றது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அது இல்லாமல் நம்ம எல்லாம் பணம் கொடுத்து நம்ம கைகளில், ஏன்னா ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம், பாஜகன்னு சொல்லி இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய கேடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ அதை தோலுரித்து வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தில் நம்மாலான விஷயத்தை நம்ம டிக்கெட் எடுத்து போய் அந்த திரைப்படத்தை பார்க்கணும். நேற்றுக்கு இதனுடைய போலி பதிப்பு வெளியாயிருக்குன்னு சொல்கிறானுங்க. எல்லாத்தையும் யார் யார் பண்ணுறா என்ன பண்ணுறாங்கிறது தெரியல, ஆனால் போலி பதிப்பெல்லாம் வெளிவந்திருக்கு. நம்ம எல்லாருமே திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இது காலத்தினுடைய கட்டாயம். அந்த அளவிற்கு மோடியினுடைய முகமூடியை கிழித்தெறிந்திருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தின் மூலமாக. நீங்கள் பார்க்கணும், இந்த காலத்திலலாம் நீங்கள் வந்து சாதாரணமாக படம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சென்சர்லலாம் இந்த படம் எப்படி தப்பிச்சுங்கிறதே எனக்கு தெரியல. ஏன்னா பட்டவர்த்தனமாக அது பிஜேபிக்காரன் தான் ஆர்எஸ்எஸ்காரன் தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத சொல்கிறாங்க அந்த திரைப்படத்தில். சென்சரில் எப்படி தப்பிச்சுது, சென்சரில் நடக்கும்போது மோடிக்கு தகவல் போயிருக்குமே, ஆர்எஸ்எஸ் தகவல் போயிருக்குமே, அதையெல்லாம் தாண்டி எப்படி இந்த படம் வந்தது அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வந்துருச்சு. இப்போ அதை மக்கள் கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
யாராவது விட்டு போனீங்கன்னா நீங்களும் போய் அந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுத்துங்க, அது ரொம்ப முக்கியமானது. எம்புரான் திரைப்படம் இந்திய அளவில் புஷ்பாவை விட, லியோவை விட, சங்கிகள் எடுக்கக்கூடிய படங்கள் இருக்குது, இந்த சாவா கீவா எவனெல்லாம் படம் எடுத்திருக்கிறாங்களா, அதையெல்லாம் விட மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு ஒவ்வொரு இந்திய மக்களின் சார்பாக அந்த படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.